Hi friends, welcome to Mouni Cini Updates. So big பிரேக்கிங்கான update, ஒரு பிக் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கூட சொல்லலாம். ஸோ யார் என்ன அப்படின்னு வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நம்ம கலைஞர் டிவியில் வா தமிழா வா அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஷோவில் ஹோஸ்ட்டாக வந்து கரு பழனியப்பன் சார் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆக போகிறாங்க. ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஆரி அர்ஜுனன். ஸோ நம்ம பிக் பாஸ் சீசன் ஃபோரோட டைட்டில் வின்னர்ஸ் இவங்க தான் வந்து இவர் ரீப்ளேஸ் பண்ணி வர போகிறாங்க. எப்போலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, ஏப்ரல் ஃபோர்டீன் அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரு பழனியப்பன் சார் ரீப்ளேஸ் ஆகி ஆரி அர்ஜுனன் தான் வந்து ஹோஸ்ட்டாக வந்து வர போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹோஸ்ட்டாக அந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோவில் வராங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷயம் தெரிவிச்சலாம். நிறைய மூவிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த ஒரு ஷோவுமே வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஆப்டாக இருக்கும். ஏன்னா பிக் பாஸ்லேயே ரொம்ப வந்து அவரோட பாயிண்ட் ரொம்ப கிளியராக வச்சு நல்லா பேசுவார். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஷோவும் இருக்கும், நம்ம எதிர்பார்க்கலாம். பட் கரு பழனியப்பன் சார் ஏன் குவிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்டேட் நமக்கு தெரியல. அதை பற்றி அப்டேட் கிடைச்சாலும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழா தமிழான்னு சொல்லிட்டு ஜீ தமிழில் போயிட்டு இருந்த ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப வருஷமாக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் தான் அதுலேருந்து குவிட் பண்ணாங்க. அதே தொடர்ந்து இப்போ இது கலைஞர் டிவிலேருந்துமே குவிட் பண்ணிட்டாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Bye bye.